ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயநலம் கூடாது அப்படிங்கிற ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். முல்லாவும் ஒரு ஃப்ரெண்டும் பக்கத்தில் இருக்க ஒரு ஊருக்கு போயிருக்கிறாங்க. ஸோ அந்த காலத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹோட்டல்ஸு, லாட்ஜஸ் இதெல்லாம் கிடையாது, சத்திரம் தான் இருக்குது. அந்த சத்திரத்தில் தங்கி தான் அவங்க வந்து வேற ஒரு நைட் ஆயிடுச்சு அப்படின்னா சத்திரத்தில் தங்கி தான் அவங்க அடுத்த நாள் ஊருக்கு போகணும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் போகிறப்ப என்ன பண்ணாங்க, ஏதாவது சாப்பிட்றதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு, பால் குடிக்கிறதுக்கெல்லாம் டம்ளர் வேணும் இல்லையா? ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணி ஒரு குவளை ஒன்று வாங்கினாங்க. குவளை வாங்கிட்டு சத்திரத்தில் போய் தங்கியிருக்கிறாங்க. தங்கிட்டு என்ன பண்ணாங்க, சரி பால் வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குவளையில் பால் வாங்கியிருக்கிறாங்க. அவரோட ஃப்ரெண்டு என்ன சொன்னாராமா முல்லாகிட்ட, இந்தாங்க பாதி பாலை நீங்கள் குடிச்சிட்டு கொடுங்க, எங்கிட்ட சர்க்கரை இருக்குது, நான் அதில் கலந்து என்னோடய மீதி பாலை குடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கு முல்லா சொன்னாராம்மா, அந்த சர்க்கரையை இப்போவே போட்டீங்கன்னா நானும் சேர்ந்து குடிப்பேன்ல, ஆளுக்கு பாதியாக குடிக்கலாமில்ல அப்படின்னு சொல்லியிருக்கார். உடனே ஃப்ரெண்டு சொன்னாராம்மா, இல்லை இல்லை, அந்த சர்க்கரை வந்து எனக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறேன், ஒருத்தருக்கு மட்டும்தான் பத்தும், உங்களுக்கெல்லாம் அந்த சர்க்கரையை கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்காரு. முல்லா இருந்துக்கிட்டு ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கை திறந்து ஒரு பொட்டணத்தை எடுத்திருக்கிறார். உடனே ஃப்ரெண்டு கேட்டாராம்மா, அந்த பேக்கெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேக்கெட்டில் உப்பு இருக்குது, நான் முதல்ல உப்பு போட்டு என் பங்குக்கு உண்டான பாலை குடிச்சிட்டு அப்புறம் உன்கிட்ட கொடுத்துறேன், நீ சர்க்கரையை போட்டு குடிச்சிக்க அப்படின்னாராம்மா. எப்படி குட்டீஸ் இது முடியும்? ஒன்ஸ் பாலுக்குள்ளே உப்பு கலந்துட்டோம் அப்படின்னா அடுத்து சர்க்கரை போட்டால் அதை குடிக்க முடியுமா? அவரோட ஃப்ரெண்டு அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிறாரு, இல்லைங்க வேண்டாங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்க, ச உப்பு போடாதீங்க உப்பு போடாதீங்கன்னு சொல்லிட்டு. முல்லா கேட்காம உப்பை போட்டு பாலை குடிச்சிட்டு மீதி பாலை கொடுத்தாராமா. அந்த ஃப்ரெண்டுனால அந்த பாலை குடிக்க முடியாமல் கீழே கொட்டிட்டாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே வந்து செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி பழகணுமே தவிர எனக்கு மட்டும்தான் அந்த பொருள், நான் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பொருள் யாருக்குமே பயனற்றதாக தான் போகும். சரியா குட்டீஸ்?